அப்போ ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கும், அது இந்த உம் விகுதி போடுறாரு பாருங்க, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கும் கூற்றை உதைக்கும் குறிய. இந்த உம்மு போட்டா வேற வழியிலையும் கூற்றை உதைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கிறதா அவர் நினைக்கிறாரு, அவர் சொல்லி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்க இப்போ ஒரு நம்முடைய அம்மையார் பேசும்போது சொன்னாங்க, நாங்கள் வந்து எல்லா கோயில் கோயிலாக போய்கின்னு இருந்தோம், இதில் வந்து வைணவத்துக்கும் சைவத்துக்கும் பெரிய சண்டை வந்துடுச்சு, வைணவத்தை நீங்கள் வந்து ருத்ராட்சம்லாம் போடக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னு. இது வந்து 12ஆம் நூற்றாண்டிலிருந்து எல்லா காலத்திலையும் இருந்து, அதுக்கு முன்னாடி இருந்து இருந்துங்கன்னு தான் இருக்கு. இது இன்னைக்கும் தொடர்ந்துங்கன்னு இருக்கு. நீங்கள் ஆதிசங்கரர் காலத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 சமயம் உளவா நுவலுங்கால் 6 சமயம் மவ்வாறு உட்படுவன கூறு சமயங்கள் கொண்ட நெறி நில்லார் ஈறு பர நெறியில்லா நெறியென்றே 6 சமய பொருளும் பயனில்லை தேருமின் தேறி தெளிமின் தெளிந்தபின் மாறுதலின்றி மனை புகழாமே. இது வந்து திருமூலர் பாட்டு தான். அவரே என்ன சொல்றாரு, சைவ சித்தாந்தத்துல 12 திருமுறையில திருமூலரோ திருமந்திரமும் ஒரு திருமுறை. அவங்க 63 நாயன்மார்கள்ல திருமூலரும் ஒரு நாயன்மார். அப்படி இருக்கிறவர் என்ன சொல்றாரு, ஈறு பரநெறியில்லா நெறி என்றே 6 சமய பொருளும் பயனில்லை. 6 சமய பொருளும் பயனில்லைன்ட்டாரு. 6 சமயம்ன்றது யாருன்னா, 6 சமயம் சைவம், வைணவம், கௌமாரம், காணபத்தியம், சாக்தம். இந்த 6 கோடி சமயங்கள் இருக்குது. அந்த 6 கோடி சமயத்தை 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் 6 கோடி சமயங்கள் இருந்தது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 6 சமயங்கள் இருக்கிறதுக்குள்ளேயே ஒரே சமயத்துக்குள்ளேயே வடகலை தென்கலைக்காக அடிச்சுக்கின வைணவர்கள் இருக்கிறாங்க. ஆங்கிலேயர் காலத்துல கோர்ட்டுக்கு போன வைணவர்கள் இருக்கிறாங்க. வைணவ கோயிலை பார்த்துட்டு வைணவர்கள்லாம் மன்னரை பார்த்து பார்த்து ஐயா வைணவம் தான் சிறந்தது அப்படின்னு அவரை ஏதோ ஒரு கணக்கு பண்ணி சைவத்தை அழிக்கிறதுக்கு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தின சைவர்கள் இருக்கிறாங்க. சைவத்தை அழிக்கிறதுக்கு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தின வைணவர்கள் இருக்கிறாங்க. எப்ப இந்த மதங்கள் சமயங்கள்லாம் அரசோடவே சம்பந்தப்பட்டதோ அன்னைக்கு ஆரம்பிச்சது இந்த கலாட்டெல்லாம். இது அரசுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது. இது வந்து நம்முடைய வழிபாட்டு உரிமை, நம்ம வழிபடுறத ஞான நிலையிலிருந்து சிந்திச்சு பார்க்கிற விஷயமா இருக்கணும். அப்ப பார்த்தீங்கன்னா இவர் தான் ஆதிசங்கரர் தான், ஐயா நீங்க வந்து ஆளாளுக்கு நீங்க இது மாதிரி அடிச்சுக்கின்னு இருக்கிறீங்க, இது மாதிரி இருந்தா எல்லாரையும் அடிச்சுட்டு சமணமும் புத்தமும் இங்க ரொம்ப வளர்ந்துரும், சமண மதமும் புத்த மதமும் தமிழ்நாட்டுக்கு வராத இருந்ததுன்னு வச்சுங்க, இன்னைய வரைக்கும் 6 கோடி சமயம் தான் இருக்கும். 6 சமயமா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சமணமும் புத்தம், சமண மதம் இங்க 300 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 3 நூற்றாண்டுகள் தமிழகத்துல கோலோச்சிச்சு. அந்த கோலோச்சன சமயத்துல தான் சைவம், வைணவம், கௌமாரம். சைவம்ன்றது சிவபெருமானை முழு முதற் கடவுளாக வணங்கக்கூடியவர்கள், வைணவம் மகாவிஷ்ணுவையும் அவருடைய 10 அவதாரங்களையும் வணங்கக்கூடியவர்கள், கௌமாரம் முருகனை வணங்கக்கூடியவர்கள், சௌரம் சூரியனை வணங்கக்கூடியவர்கள், காணபத்தியம் கணபதி என்ற விநாயகரை வணங்கக்கூடியவர்கள், சாக்தம் என்பது சக்தியை வழங்கக்கூடியவர். இதை வந்து 6ஆ சுருக்கி இது மாதிரி 6 கோடியெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா நீங்கெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்க 6ஆ மாத்தி உங்களுக்குள்ள ஒரு ஒட்டுறவை ஏற்படுத்திக்கங்க, உங்களுக்குள்ள ஒரு உறவு வரணும், ஒரு கூட்டணி வரணும். அப்படி வந்தாதான் இந்த சமயங்களை காப்பாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா நீங்க சமண மதம் இருக்க அவங்க வந்து ரொம்ப சைவம், உயிர் கொலை பண்ணிக்க மாட்டாங்க. நமக்கோட ரொம்ப நெருங்கின சொந்தம் அவங்க சமணத்துல. அவங்க என்னன்னா ஆன்மாவில் அவ்வளவு நம்பிக்கை இல்லாதவங்க. அவங்க 6 மணிக்கு மேல சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த விளக்குல வெளிச்சத்துல பூச்செல்லாம் வந்துடும், சாப்பாட்டுல கலந்துக்கணும். 6 மணிக்கு மேல எந்த சமணர்களும் இன்னைக்கு இருக்கிறாங்கல்ல மார்வாடி, அவங்க ஜைனர்கள், அவங்கெல்லாம் இப்பவும் சாப்பிட மாட்டாங்க 6 மணிக்கு மேல. ஆனா அவங்க வந்து வள்ளல் பெருமான் சொன்ன விஷயத்தெல்லாம் பண்றாங்களான்னா அப்படி நம்ம கேள்வி இருக்கும். அவங்களும் சுத்த சைவம் தானே, அவங்கெல்லாம் வந்து மரணம் இல்லா பெருவாழ்வு எய்தலாமன்னா அவங்க வட்டி கூடுறாங்களே, அது வந்து பெரிய பாவமாச்சே. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுல வந்துடும். அப்ப அதனாலதான் இது வந்து இந்த சமணத்திலையும் புத்தத்தில இருந்தும் நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு ஆதிசங்கரர் 6 சமயமா மாத்தி, அதனாலதான் அவருக்கு வந்து சண்மத ஸ்தாபகர்னு பேரு. இந்த 6 மதத்தையும் அவர் தான் ஸ்தாபிக்கிறாருன்றதுனால தான் ஆதிசங்கரருக்கு ஒரு புனை பெயர் சண்மத ஸ்தாபகர். ஷண்ணுனா 6, 6 மதத்தை அவர் தான் ஸ்தாபிக்கிறாரு அப்படின்றத சொல்லுவாங்க. இது மாதிரி வந்ததுனால்தான் இந்த 6 சமயமும் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. இந்த 6 சமயத்திலையும் உள்ளுக்குள்ள இன்னும் வந்து ரொம்ப ஈடுபாட்டோட ரொம்ப உறவோட இல்லை. ஆனா வேதவியாசன் காலத்துல தான் இந்த வேதவியாசன் காலத்துல தான் இந்த 6 சமயத்துக்குள்ள ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி சிவபெருமானுக்கு மச்சான் மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுவோட தங்கச்சி பார்வதி, சிவபெருமானுடைய புள்ள ஒருத்தர் விநாயகர், ஒருத்தர் முருகர், இப்படி சக்தின்றது அவருடைய மனைவி, இப்படி ஆக்கி எல்லா மதத்துக்குள்ளையும் ஒரு ஒருமைப்பாட்டை, ஒரு ஒற்றுமையை வேதவியாசன் காலத்துல தான் ஏற்படுத்திட்டாங்க. அப்போ அந்த நேரத்து அதனால தான் இன்னைக்கு ஏதோ ஓரளவுக்கு பார்வைக்கு ஒற்றுமையா தெரிகிற மாதிரி இன்னைக்கு இருந்துங்கன்னு இருக்கு. இதனாலெல்லாம் இந்த எந்த பதத்தை அடைய முடியும், எந்த வெளியை அடைய முடியும்னா 14 நிலைக்குள்ளதான், 12 நிலைக்கு உள்ளதான் நம்ம அடைய முடியும். இந்த 16 படிகளுக்குள்ளதான் இவங்க எல்லாரும் இருந்துன்னு இருக்கிறாங்க. அது சண்முகமா இருந்தாலும் விநாயகராக இருந்தாலும் 5 தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் எல்லாருமே இந்த 12க்குள்ள இருக்கிறாங்க. அதனால தான் நான் ஏற்கனவே பேசும்போது சொல்லியிருந்தேன், சைவ சித்தாந்தம் உட்பட உலகத்தில் உள்ள எல்லா மதங்கள் எல்லா மார்க்கங்களுடைய நிறைவு எப்ப ஆகும்னா எல்லாரும் சுத்த சன்மார்க்கத்தை கடைபிடிச்சு ஞான நிலைக்கு, ஞான நிலையிலிருந்து ஒன்னொன்னையும் பார்க்கணும். ஐயா 63 நாயன்மார்களுடைய கதையை 63 தத்துவமா சொல்லியிருக்கிறாரு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாயன்மார் இருப்பாரு, அவர் வந்து சிவலிங்கம் ஒன்று சாஞ்சிருக்கும். அந்த சிவலிங்கத்தை பிடிச்சி வளைச்சி நேராக்குவார். திருப்பனந்தாள்னு ஒரு கோயில்ல அந்த தல புராணம் அது, அதை இழுப்பாரு. அது வந்து சாஞ்ச சிவலிங்கம் நேரம் ஆகாது. அப்ப என்ன பண்ணுவாரு, இவர் கழுத்துல ஒரு கயிறை போட்டுக்குவாரு, சுருக்கு போட்டுக்குவாரு, சிவலிங்கத்துல ஒரு சுருக்க போட்டுருவாரு. நீ நேரா வரலன்னா நான் செத்தாலும் பரவாயில்ல, நீ நேரா வரணும் அப்படின்னாருன்னா அந்த சிவலிங்கம் நேரா வந்துடும். இது ஒரு கதை. இந்த கதைக்கு ஒரு நாயன்மார்கள் இதற்கு ஒரு கதை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியணும்னா, நமக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நம்ம உயிரையே விடக்கூடிய அளவிற்கு கடவுள் மேல ஒரு பற்று, பாசம், பக்தி இருக்கணும். அப்பதான் இந்த சாஞ்ச சிவலிங்க நேரான மாதிரி நம்முடைய கொள்கையும் நிறைவேறும். நம்முடைய கொள்கைனா மரணமில்லா பெருவாழ்வு. மரணமில்லா பெருவாழ்வு சித்திக்கணும்னா அம்மையார் பேசும்போது சொன்னாங்களே, நான் வந்து அழுவேன் vallalar, அது மாதிரி அழுவணும். நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து அப்படின்ற மாதிரி நம்முடைய வழிபாடு கண்ணில் தண்ணி வரணும். எத்தனை பேருக்கு நமக்கு வந்திருக்கு? அது மாதிரி பண்ணாதான் இது வந்து சரியா இருக்கும். அப்பதான் வந்து நம்ம வள்ளல் பெருமான் எட்டிய நிலையை அவர் நாம் அடையக்கூடிய, அவர் விரும்பினாரே நாம் அடையக்கூடிய நிலையை நாம் அடைய முடியும். அதனால தான் ஐயா வந்து 3 தேகத்தை பத்தி முத்தேக சித்தி பெற்றவர் வள்ளல் பெருமான். சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், இந்த 3 தேகத்தையும் ஒன்னா பெற்றவர். நம்ம இன்னும் சுத்த தேகத்துக்கே வரல. நம்ம வந்து இதுல வந்து ரோம ரிஷின்னு ஒரு சித்தர் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, 5 உடல் இருக்குது, 5 விதமான உடல்கள் இருக்கு. ஒன்று இருள் தேகம், அடுத்தது மருள் தேகம், அதற்கப்புறம் தான் சுத்த தேகம், அதற்கப்புறம் பிரணவ தேகம், அதற்கப்புறம் ஞான தேகம். நம்ம இன்னும் சுத்த தேகத்துக்கு ஒட்டியே கூட இன்னும் வராமல் இருக்கோம். ஆனால் நம்ம வந்து சுத்த தேகத்துக்கு சன்மார்க்கத்தில் வந்தவங்க சுத்த தேகத்தை நெருங்கி வந்திருக்கிறோம் அப்படின்னு பொருள். ஏன்னா நம்ம திரையோதச நிலைன்னு சொன்ன 13வது நிலைக்கு வள்ளல் பெருமான் நம்மளை கூட்டி வச்சு அங்க வைக்கிறார். ஒரு ஷார்ட்கட் ரூட்ல நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். நம்மெல்லாம் சரி, ஏன்னா நான் வந்து கடவுளே கும்பிடாதவன், நான் வந்து நாத்திகன், நான் வந்து வள்ளல் பெருமானை பற்றி பேசிக்கின்னு இருக்கிறேன். நான் வந்து 8 வருஷம்தான் ஆச்சு சன்மார்க்கத்துக்கு வந்து. அதை எப்படின்னு எனக்கே தெரியாது. நான் இங்கே வந்து உட்கார்ற வரைக்கும் ஏதோ பேசணும்னு நினச்சின்னு வருவேன். இங்கே வந்து என்ன பேசணுன்றது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது. இப்படி தான் நான் பேசிக்கின்னு இருக்கிறேன். அந்த உணர்வை எப்படின்னா, இப்படி நான் வந்து அசைவத்தில் ரொம்ப பிரியராக இருந்தேன் 8 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த அசைவத்தை விட வச்சது கூட வள்ளல் பெருமான் தான். அது கூட சாதாரணமாக நான் விட்டுல, ஏன்னா முரட்டு ஜென்மமாக இருந்திருக்கும் பொழுது நான், அதனால் அது விட முடியல. ஐயா ஒரு சோதனையை கொடுத்து அடுத்த நிமிஷமே நான் விட்டேன். அன்னதானம்லாம் பண்ணுறோம், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பண்ணின்னு இருக்கிறோம். ஆனால் அது ஜீவகாருண்ய ஒழுக்கமாக இல்லை. அசைவத்தை விடாத செய்து என்ன பிரயோஜனம்? அப்படி பண்ண பிறகுதான் இப்போ 8 வருஷமா சுத்தமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி நம்ம வள்ளல் பெருமான் கொடுத்துருக்க. அதனால்தான் நீங்க உயிர்கொலையை தவிர்த்து விட்டு நம்ம வந்து சன்மார்க்கத்துக்கு வந்துட்டோம்னா நம்ம 13வது நிலையில இருக்கிறோம்னு அர்த்தம். 13வது நிலை என்னன்னா ஞான சரியை நிலை. ஞான சரியைக்கு அப்புறம் ஞானக்கிரியை, ஞான யோகம், ஞானத்தில் ஞானம் வந்துட போகுது. இந்த 13ல இருந்து 16க்கு போறது மிக மிக எளிதானது. அவ்வளவு எளிமையான வழியை தான் வள்ளல் பெருமான். இதனால தான் ஐயா சொல்றாரு எல்லாம் செயல்கூடும்னு. அவநம்பிக்கை அடையிறதுக்கான வழியே இதுல கிடையாது, ஒரு அவநம்பிக்கையும் கிடையாது. இதில் ஐயா மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை சொன்ன ஞானிகள் யாருமே இல்லை. சில பேர்லாம் அப்படியே மூக்கால அழுவாங்க சில ஞானிகளுடைய பாடல்லாம் படிச்சா. ஆனா ஐயா தான் எல்லாம் செயல்கூடும்னு சொல்லிட்டாவே எல்லாமே அதுல அடங்கிடும். அப்போ இந்த இருள் தேகத்திலிருந்து நம்ம மருள் தேகத்துக்கு கொஞ்சம் மாறி அதுக்கப்புறம் சுத்த தேகத்தை நோக்கி வரணும். அதனால தான் இதுல வந்து மலம் இருக்கு. நம்ம வந்து மலம், வாதம், பித்தம், சிலேத்துமம்னு இருக்கு. நம்ம வந்து உடலையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். நம்ம வந்து சன்மார்க்கத்துல வள்ளல் பெருமான் சொல்றது உடலையும் பார்த்துக்கணும், உயிரையும் பார்த்துக்கணும், ஆன்மாவையும் பார்த்துக்கணும். இந்த மூணுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்துக்கணும். உடல் இருந்தால், அதனால தான் உடலினை உறுதி செய்யணும். நம்ம திருமூலர்லாம் சொல்ற மாதிரி உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு சொன்னதுனால இந்த ஆலயத்தை நம்ம பக்குவப்படுத்தி வைக்கணும். சில பேர் வந்து ஆலயத்தில் போய் வெள்ளை அடிப்பாங்க, தூசியெல்லாம் பெருக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கய்யா? உழவாரப்பணி. இந்த உழவார பணியை ஒவ்வொரு கோயிலா செய்வோம். இந்த உழவார பணி செய்ய வேண்டியது நமக்குள்ளேயே தான். அதுவும் செய்யணும். அதை வந்து நம்ம வந்து வழிபடுற இடத்த சுத்தமாக வச்சிருக்கணும் அதில். ஆனால் முக்கியமாக செய்ய வேண்டிய உழவார பணி இங்கே. அப்போ முக்கியமாக உழவார பணியில் முதல்ல செய்ய வேண்டியது உயிர்கொலை தவிர்த்தல்ன்ற விஷயத்துக்கு தான் வரும். பெருக்கி சுத்தப்படுத்தணும்னாவே அதை தானே சுத்தப்படுத்தணும். நான் எதுக்காக சொன்ன முதல்ல சொன்னேன், எனக்கு சின்ன வயசுல கோயிலுக்கு போகும்போது நீங்கள் வந்து கவுச்சியை சாப்பிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே போனால் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க, அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஜோதி தரிசனம் தான் காட்டுவாங்க. நம்ம ஜோதி வழிபாடு அன்னையிலிருந்து இருக்குது. அசைவம் சாப்பிடக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாதுன்றது அன்னையிலிருந்து இருக்கு. ஆனால் அது பார்ட் டைமா இருந்தது. ஐயா தான் இது முழு நேரமா நம்ம வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னாரு. ஏன் முழு நேரமா அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாருக்கு? அதுக்கு ஒரு சூட்சமும் இருக்கு. நீங்க கோயிலுக்கு போனா அசைவம் சாப்பிடக்கூடாதுன்றதுல நம்ம தெளிவா இருக்கிறோம். அந்த தெளிவு நம்ம உடல்ல கோயில், நம்ம உடல்லையே மூலஸ்தானம் இருக்கு, உடல்லையே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கிறாரு. அப்ப உடலே கோயில், கோயில்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவராரு. அப்ப இது நித்தியமா தினசரி அசைவம் சாப்பிடாதான் இருக்கணும். அப்ப கோயிலுக்கு போனா அசைவம் சாப்பிடக்கூடாதுன்றது எவ்வளவு உண்மையோ அதே போன்று தினசரி எப்பொழுதும் அசைவம் சாப்பிடாம இருக்கணும்ன்றதும் இது வந்து கோயில், கோயில் கருவறை இருக்கு, அதுல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கிறாருன்ற விஷயம்தான். அதனாலதான் எப்பவும் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்ற விஷயத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா பிராமணர்கள் வந்து அசைவம் சாப்பிடாத இருக்கிறாங்க. சில விஷயம் சூட்சமமா அவங்க யாருக்கும் சொல்ல மாட்டாங்க, அவங்க மட்டும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. காயத்ரி மந்திரம் அவங்க மட்டும் சொல்றாங்க, ஏன் நம்மளாம் சொல்லக்கூடாதுன்னு? காயத்ரி மந்திரத்துல அவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனா இது எல்லா மந்திரத்தை காட்டிலும் நம்ம மகா மந்திரம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எல்லா மந்திரத்தையும் தூக்கி சாப்பிடுற மந்திரம் நம்ம மகா மந்திரம். இதை சொல்லிட்டாவே நம்ம வந்து சிறப்பான நிலையை அடைஞ்சிடலாம். இப்ப விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த ஆணி பொன்னம்பல காட்சி இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு? ஆனா இதை முடிக்கிறதுக்கு டைம் கொடுத்துடணும். இது ஒரு பாடல் படிச்சுட்டு இதை கொடுத்துருங்க. இல்லை பாடல் மட்டும் படிக்கிறது இல்லை, சில விஷயம் இல்லை கொடுத்துடலாம். நீங்கள் என் டைம் எடுத்துக்கிட்டீங்களா, அதனால உங்கள் டைம் நான் எடுத்து.
தவறாக எடுத்துக்கூடாது. இந்த ஆணி பொன்னம்பல காட்சின்னு 6ஆம் திருமுறையில் தெய்வ நிலையம் போட்ட வெளியீட்டில் 128வது பதிகம் ஆணி பொன்னம்பல காட்சி. இந்த ஆணி பொன்னம்பல காட்சியில ஆணி அதுல வந்து அந்த 16 நிலைகளையும் வள்ளல் பெருமான் விவரிக்கிறார். ஒவ்வொரு நிலையை பத்தி சொல்லுவார். நம்ம வந்து இதை வந்து இந்த பாடலெல்லாம் படிக்கும்பொழுது சாதாரணமாக விட்டுருப்போம், ஏதோ ஒன்று சொல்றாருன்னு. இந்த 16 நிலைகளை வேறொரு பொருளோட ஓமையாக காட்டி ஓமேயமாக காட்டி இதை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். இந்த பாடல் வந்து நீங்கள் ரொம்ப எப்பவுமே அதை படிக்கலாம், இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதில் ஆணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா அற்புத காட்சியடி. இது வந்து ஐயாவுடைய அனுபவம். இந்த பாட்டு எல்லாமே ஐயா அருட்பாவே திருவருட்பாவே, திரு பிளஸ் அருட்பான்னு சொல்லக்கூடாதுன்னு வாங்க, திருவருட்பான்னு தான் சொல்லணும். திருவருளால் ஏற்பட்ட திருவருள் பா, அது திருவருளால் கூட்டி வைக்கப்பட்ட பா. அதனால்தான் திரு அருட்பான்னா அருட்பாவுக்கு திருன்றது ஒரு அடைமொழி சேர்ந்த மாதிரி ஆயிடும். அப்ப திருவருட்பான்றது தான் சரியான சொல்லாட்சியா இருக்கும் அப்படின்ற கருத்தையும் உங்ககிட்ட தெரிவிச்சுட்டு, ஆணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா அற்புத காட்சியடி. இவர் போய்கினே இருக்கிறார். இந்த ஆணி பொன்னம்பலத்தை பார்க்கிறாரு. அதை பார்த்தா அந்த காட்சி அவர் அப்படியே மெய்மறக்க செய்யுது. இந்த படிநிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு நிலையை இந்த ஒவ்வொரு நிலையா கடந்து போறாரு. இந்த நிலையில என்ன இருக்கு, அடுத்த நிலையில இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லுவாரு. அதுக்கு முத்தாய்ப்பா தான் இதை சொல்றாரு. ஆணி பொன்னம்பலத்தை கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா அற்புத காட்சியடி. ஜோதி மலை ஒன்று தோன்றிற்று அதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி அம்மா வீதி உண்டாச்சுதடி. போறாரு, ஒரு ஜோதி மலை தெரியுது. அதுக்கப்புறம் அந்த அதுலயே ஒரு வீதி தெரியுது. அந்த வீதியில் சென்றேன், அவ்வீதி நடு ஒரு மேடை இருந்ததடி அம்மா ஒரு மேடை இருந்ததடி. மேடை மேல் ஏறினேன், மேடை மேல் அங்கொரு கூடம் இருந்ததடி அம்மா கூடம் இருந்ததடி. இது எல்லாமே ஆணி ஜோதி மலை ஒன்று, அது போற வழி, அதுல ஒரு மேடை இருக்கு. இந்த மூணும் சேர்ந்து ஒரு நிலை. இது இப்ப இருக்கிற நிலை, போற வழி அது. இந்த மூணும் சேர்ந்து ஒரு நிலை. அதுக்கப்புறம் கூடத்தை நாட, அந்த கூடத்தை இவர் நாடுறார். கூடத்தை நாட அக்கூட மேல் 7 நிலை மாடம் இருந்ததடி அம்மா மாடம் இருந்ததடி. ஏற்கனவே ஒன்னாச்சு, இது ஒரு 7 8ஆச்சு. கூடத்தை நாட அக்கூட மேல் 7 நிலை மாடம் இருந்ததடி அம்மா மாடம் இருந்ததடி.
ஏழு நிலைக்குள்ளும் இருந்த அதிசயம். இந்த ஏழு நிலையை பத்தியே அவர் சொல்றாரு. ஏழு நிலைக்குள்ளும் இருந்த அதிசயம் என்னென்று சொல்வனடி அம்மா, என்னென்று சொல்வனடி. இதை பத்திய சிறப்பை சொல்றாரு. ஓர் நிலை தன்னில், இந்த ஏழு நிலையில அந்த ஏழு நிலையை திரும்ப சொல்வார். இது மொத்தமா சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் ஒன்னு ஒன்னா சொல்வாரு. ஓர் நிலை தன்னில் ஒளிர் முத்து வெண்மணி சீர்நிலம் ஆச்சுதடி அம்மா, சீர்நிலம் ஆச்சுதடி. ஓர் நிலை தன்னில் ஓர் ஒளிர் முத்து வெண்மணி சீர் நீளம் ஆச்சுதடி அம்மா, சீர் நீளம் ஆச்சுதடி. ஒரு நிலையில அந்த ஒளி உமிழகின்ற முத்து வெண்மணி நீல கலரா மாறுது அப்படின்றத நீங்க இப்போ ஒரு விழா கோலம்லாம் போட்டீங்கன்னா ஒரு அந்த லைட்டெல்லாம் போடுவாங்க, மினுக்கு மினுக்குன்னு மாறி மாறி எரிஞ்சின்னு இருக்கும். அப்படி ஒரு அந்த ஆணி பொன்னம்பல காட்சியை வள்ளல் பெருமான் வர்ணிக்கிறார். இந்த சீரியல் பல்பு போட்ட மாதிரி அதை வர்ணிக்கிறாரு. ஓர் நிலை தன்னில் ஒளிர் முத்து வெண்மணி, வெள்ளையா இருக்கு, உடனே சீர் நீளம் ஆச்சுதடி அம்மா, சீர் நீளம் ஆச்சுதடி. அதுக்கப்புறம் பாரோர் நிலையில் இன்னொரு நிலையை பாருங்க. பாரோர் நிலையில் கரு நீளம் செய்ய பவளமதாச்சுதடி அம்மா, பவளமதாச்சுதடி. அந்த நீல நிறம் வந்து பவள நிறமா மாறுது. அடுத்த நிலை மற்றோர் நிலையில் மரகத பச்சை செம் மாணிக்கம் ஆச்சுதடி. மரகதம்ன்றது பச்சை, பச்சை கல்லு, அது வந்து செம் மாணிக்கம், செம்மையான மாணிக்கம். மாணிக்கம்ன்றது சிகப்பு, அது மரகத பச்சை மாணிக்கம் ஆச்சுதடி அப்படின்றாரு. அது ஒரு நிலை. பின்னோர் நிலையில் பெருமுத்து வஜ்ஜிர பேர்மணி ஆச்சுதடி அம்மா, பேர்மணி ஆச்சுதடி. பெரிய முத்து வச்சிர பேர்மணி ஆச்சுதடி அம்மா, பேர்மணி ஆச்சுதடி. இங்க ஒரு நிலை இருக்கு. அடுத்தது வேறோர் நிலையில், அடுத்த நிலை, அந்த ஏழு நிலை சொன்னார் இல்லையா, இது ஐந்தாவது நிலை. வேறோர் நிலையில் மிகும் பவளத்திரள். அங்க வந்து ஏற்கனவே கருநீலம் பவளம் ஆச்சுது, மரகதம் மாணிக்கம் ஆச்சுது, ஒன்னொன்னு இருக்குது. இங்க பெருமுத்து வச்சர பேர்மணி ஆச்சு. அதுக்கப்புறம் வேறோர் நிலையில் மிகும் பவளத்திரள். அங்க பவளமா கொட்டி கிடக்குது பவளத்திரள். அங்க பவளம் ஏற்கனவே வெள்ளையா இருந்தது நீளமாச்சு, இங்க பவளம், பவளம்ன்றது வெண்மணி ஆச்சுதடி அம்மா, வெண்மணி ஆச்சுதடி. புகழோர் நிலையில், அந்த அடுத்த நிலை ஆறாவது நிலை, புகழோர் நிலையில் பொருந்திய பன்மணி பொன்மணி ஆச்சுதடி. புகழோர் நிலை அடுத்த நிலையில பொருந்திய பன்மணி, இந்த வெண்மணி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மணியெல்லாம் பொன்னால் ஆன மணியா பொன்மணி ஆச்சுதடி அம்மா, பொன்மணி ஆச்சுதடி. அடுத்தோர் நிலையில பதியோர் நிலை, ஏழாவது நிலை. ஏற்கனவே கூடத்தை நாட அக்கூட மேல்நிலை ஏழு நிலை இருந்தத, இந்த ஏழு நிலை மேலே இருந்ததோர் தம்பம் இசைந்த பொற்றம்பமடி. ஏழு நிலை மேலே இருந்ததோர் தம்பம். இந்த 7 நிலைக்கு மேல போனா ஒரு பொன்னாலான தம்பம், பொன்னாலான ஒரு ஸ்தம்பம் இருக்கு, அது ஒரு நிலை. அப்புறம் பொற்றம்பம் கண்டேறும் போது நான் கண்ட புதுமை சொல்வனடி அம்மா புதுமை சொல்வேனடி. ஏறும்போது அங்கே எதிர்ந்த வகை சொல்ல என்னள வல்லவடி அம்மா என்னள வல்லவடி. ஆங்காங்கே சக்திகள் ஆயிரம் ஆயிரம் ஆக வந்தார்களடி அம்மா ஆக வந்தார்களடி. வந்து மயக்க மயங்காமல் நான் அருள் வல்லபம் பெற்றேனடி, அருள் வல்லபம் பெற்றேனடி. வல்லபத்தால் அந்த மா தம்பத்தேறி மணிமுடி கண்டேனடி. தம்பம் வந்து ஒரு நிலை, அதுக்கப்புறம் மணிமுடி ஒரு நிலை. மணிமுடி மேல் கொடுமுடி 1008 மாற்று பொற்கோயில் இருந்ததடி அம்மா கோயில் இருந்ததடி. கோயிலை கண்டங்கே கோபுர வாயிலில் கூசாது சென்றேனடி அம்மா கூசாது சென்றேனடி. கோபுர வாயிலுள் சக்திகள் சத்தர்கள் கோடிபல் கோடியடி அம்மா கோடிபல் கோடியடி. ஆங்கவர் வண்ணம் வெள்வண்ணம் செவ்வண்ணமுன் ஐவண்ணம் ஆகுமடி அம்மா ஐவண்ணம் ஆகுமடி. அங்கவரெல்லாம் இங்கார் இவர் என்னவும். வள்ளல் பெருமான் அங்க போறாரு, அங்க இருக்கிறவங்களாம் இங்க என்ன இவரு அப்படின்னு கேட்கிறாங்களாம். இங்கு ஆர் இவர் என்னவும் அப்பாலே சென்றேனடி. அப்பாலே சென்றேன் அங்கோர் திருவாயிலில் ஐவர் இருந்தாரடி அம்மா ஐவர் இருந்தாரடி. அங்கதான் 5 பேர் இருக்கிறாங்க. இந்த ஐம்பெரும் தெய்வங்கள் அங்கதான் இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து ஒரு நிலை, அதுக்கப்புறம் 7 நிலை, 8 ஆச்சு. இந்த ஒரு 5, 8 5 13 ஆச்சு. 13க்கு அப்புறம் 14 மற்றவர் நின்று வழிகாட்ட அங்கே மணிவாயில் உற்றேனடி. எண்ணும் அவ்வாயிலில் பெண்ணோடு ஆணாக இருவர் இருந்தாரடி அம்மா இருவர் இருந்தாரடி. எண்ணும் அவ்வாயிலில் பெண்ணோடு ஆணாக சக்தி சிவமா, ஆணோடு பெண்ணா. இதுல வந்து சக்தி சிவம் என்பது இதை வந்து ஒரு உருவகத்துக்காக சொல்றது. ஆண்டவனும் அருளுமாக, ஆண்டவன் அருள் 2 பேரும் தான் சக்தி சிவம். அந்த ஆண் அவர் வந்து அந்த 2 பேரா இருக்கிறாங்க. அது வந்து 2 பேரா இருக்கிறதுக்கு ஒரு இது சொல்லுவாங்களே, அது பேர் என்ன? சக்தி சிவம் அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்துல பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் அர்த்தநாரீஸ்வரருக்கு அடுத்த நிலையில, அதுக்கு அடுத்த அத்திருவாயிலில் ஆனந்தவல்லி என் அம்மை இருந்தாளடி. அடுத்த வாசல்ல அம்மையை கண்டேன், அவள் அருள் கொண்டேன், அமுதம் உண்டேனடி அம்மா அமுதம் உண்டேனடி. நான் சொன்ன அந்த மதி மண்டலத்து அமுதம் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா? இது வந்து சக்தி வெளிக்கு நம்ம எப்ப போறோமோ, 15வது வெளிக்கு எப்ப போறோமோ அந்த நேரத்தில் தான் இந்த அமுதம். அப்போ அந்த சக்தியினுடைய அருள் அமுதம் நமக்கு கிடைக்கும். அதற்கு அப்புறம் அதுக்கப்புறம் சக்தி வெளிக்கு பிறகுதான் தாங்கும் அவள் அருளாலே நடராஜர் சந்நிதி கண்டேனடி அம்மா சந்நிதி கண்டேனடி. இந்த இடத்துல தான் அருட்பெரும் ஜோதி நடராஜர்னு. அதனால்தான் இந்த அசைவுற்றது தான் நடனம். இதை தான் நடராஜர்னு ஐயா சொல்றாரு. இந்த நடராஜர் சந்நிதி கண்டேனடி அம்மா நடராஜர் சந்நிதி கண்டேனடி அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லுவாரு. சந்நிதியில் சென்று நான் பெற்ற பேரது சாமி அறிவாரடி அம்மா சாமி அறிவாரடி. அங்க இருக்கிற அந்த சும்மா இருக்கும் சுகம் வந்து சொல்லி புரியாது, சாமிக்கு மட்டும்தான் தெரியும். அங்க போனாதான் நமக்கும் தெரியும். அதை வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் 2ஆம் பகுதியில ஐயா வந்து அழகா சொல்லியிருப்பாங்க, பேரின்ப பெருவாழ்வு. அதுதான் ஆணி பொன்னம்பலத்துல நம்ம அடைந்தா என்ன நடக்கும்ன்றத உரைநடை பகுதியில இரண்டாவது ஜீவகாருண்ய ஒழுக்கம் இரண்டாவது பகுதியில இருக்கும், நீங்க படிச்ச. அப்ப ஜோதி மலை மேடை கூடம் இதெல்லாம் ஒரு நிலை, 7 நிலை மாடம் அது வந்து 7, ஐவர் இருந்தது 5 பிளஸ் 3 தான் அந்த சக்தி சிவம், அப்புறம் சக்தி, அதுக்கப்புறம் நடராஜர், இந்த 3 மொத்தம் 16 நிலைகள். இந்த 16 நிலையை எப்படி கடக்கணும்னா வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிக்கடக்கணும். இப்ப இந்த வெம்மாயை அற்றால் தான் இந்த ஜோதிமலை மேடம் கூடம் 7 நிலை மாடம் ஐவர் இருந்த நிலைகளெல்லாம் நம்ம கடக்க முடியும். நீங்க ஐவர்கள் உட்பட யாரும் கடக்காம அங்கே தான் இருக்கிறாங்க. வள்ளல் பெருமான் மாத்திரம் அங்கே கடந்திருக்கிறார். அதனால்தான் வள்ளல் பெருமான் அவ்வளவு உறுதியாக நமக்கு இதனை தெரிவித்திருக்கிறார். நாமும் ஆணி பொன்னம்பல காட்சியை பெறுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.